ஜீ தமிழ் சரிகமபால மகள் சொன்ன வார்த்தை கதறி அழுத விஜய் அர்ச்சனா, இந்த நிலைமை யாருக்குமே வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி இப்போ ரசிகர்கள் பரிதாபப்படுறாங்க. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஜீ தமிழில் ஒளிபரப்பாகிட்டு வர சரிகமப நிகழ்ச்சியில் அர்ச்சனாவுடைய மகள் செஞ்ச செயலை பார்த்து விஜய் அர்ச்சனா பார்த்தீங்கன்னா கதறி கதறி அழுவுறாங்க. அவங்க அழும்போது அங்கே நடுவராக இருந்த ஸ்வேதா உட்பட பார்வையாளர்கள் பலருமே பார்த்தீங்கன்னா கண் கலங்கியிருக்கிறாங்க. இந்த நெகிழ வைத்த காட்சி பார்த்தீங்கன்னா இப்போ இணையத்தில் பயங்கரமாக வைரலாகுது. ஸோ தொகுப்பாளினி அப்படின்னு சொன்னதுமே ஒரு சிலருடைய முகம் மட்டும் தான் டக்குன்னு ஞாபகத்துக்கு வரும். ஸோ அதில் விஜய் அர்ச்சனாவுமே ஒருத்தவங்க. பல வருடங்களாக தொகுப்பாளினியாக இருந்துட்டு வர அர்ச்சனாவுக்கு பார்த்தீங்கன்னா ஜாரா அப்படிங்கிற ஒரு மகள் இருக்கிறாங்க. அர்ச்சனா ஆரம்பத்திலிருந்தே Sun TV, Vijay TV, Zee Tamil இந்த மாதிரி பல சேனல்களில் தொகுப்பாளினியாக நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கியிருக்கிறாங்க. இப்போ ரீசெண்டாக ஜீ தமிழில் பார்த்தீங்கன்னா சரிகமப நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கிக்கிட்டு இருக்கிறாங்க. 90s kids பலர் விஜய் அர்ச்சனாவுக்கு ரசிகர்களாக இருக்கிறாங்க. ஆனால் பிக் பாஸ் நிகழ்ச்சியில் அர்ச்சனா கலந்துக்கிட்டதுக்கு அப்புறமா அவங்களுக்கு அதிகமான நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வந்துச்சு. ஆனாலும் அது எல்லாத்தையுமே கண்டுக்காம தன்னுடைய பயணத்தை தொடர்ந்துக்கிட்டு இருக்கிற அர்ச்சனாவுக்கு சில மாதங்களுக்கு முன்னாடி இடியென ஒரு செய்தியுமே ஒன்று வந்துச்சு. அதாவது அர்ச்சனா குடும்பத்துக்கு இத்தனை நாட்களாக துணையாக இருந்த அவங்களுடைய அம்மா பார்த்தீங்கன்னா திடீர்னு இறந்து போனது தான். அர்ச்சனாவினுடைய சின்ன வயசுலேயே அவங்களுடைய அப்பா இறந்துட்டாங்க. அதுக்கப்புறமா அர்ச்சனா அண்ட் அவங்களுடைய சகோதரியை அவங்களுடைய அம்மா தான் தனியாக வளர்த்தெடுத்தாங்க. அர்ச்சனா தொகுப்பாளினி ஆனதுக்கு அப்புறமா தான் எங்களுடைய வாழ்க்கையினுடைய தரமே மாறிச்சு அப்படிங்கிற மாதிரி பல பேட்டிகள்லையுமே அர்ச்சனா பேசியிருக்கிறாங்க. அதே போல் அர்ச்சனாவினுடைய கணவர் இராணுவத்தில் வேலை பார்க்கறதுனால அர்ச்சனா அவங்களுடைய மகளுடைய அவங்களுடைய அம்மாவோடைய தான் வாழ்ந்துட்டு வந்தாங்க. ஆனால் கடந்த மாசத்துல அவங்களுக்கு உடல்நிலை சரியில்லாமல் போயிருந்துச்சு. ஆப்ரேஷன் செஞ்சால் என்ன வேணாலும் நடக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருந்த நிலையில ரொம்பவே தைரியத்தோட ஆப்ரேஷனை எதிர்கொண்டு ஆப்ரேஷனுக்கு போகிறதுக்கு முன்னாடி கூட வீட்டிலேருந்து போகும்போது நான் கண்டிப்பாக மீண்டும் வருவேன் அப்படிங்கிற மாதிரி தன்னம்பிக்கையோட பேசிக்கிட்டு போயிருந்தாங்க. ஆனால் ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது அர்ச்சனாவினுடைய அம்மா இறந்துட்டாங்க. இது குறித்து உருக்கமான வீடியோக்களை அர்ச்சனாவும் அவங்களுடைய சகோதரியும் வெளியிட்டிருந்தாங்க. அதே போல் அம்மா இறந்ததுக்கு அப்புறமா அம்மா குறித்த எமோஷ்னலான பல போஸ்ட்டுகளை அர்ச்சனா வெளியிட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த நிலையில இந்த வாரம் சரிகமப நிகழ்ச்சியில அர்ச்சனாவுக்கு அவங்களுடைய மகள் ஜாரா ஒரு பரிசு கொடுத்துருக்குறாங்க. அதாவது அர்ச்சனாவும் அவங்களுடைய அம்மாவும் இருக்கிறது போன்ற ஒரு புகைப்படம் வரையப்பட்டிருக்குது. அந்த புகைப்படத்தை பார்த்ததும் அர்ச்சனா கதறி கதறி அழுவுறாங்க. அப்போது அவங்களுடைய மகள் தைரியம் கொடுத்துருக்குறாங்க. ஆனாலும் அர்ச்சனா அழுதுகிட்டே இருந்தாங்க. அப்போது இந்த நிகழ்ச்சியில் நடுவராக இருக்கிற சரண் அண்ட் ஸ்வேதா மோகன் அர்ச்சனாவுக்கு ஆறுதல் சொல்கிறாங்க. அதே போல் இந்த நிகழ்ச்சியில் பார்வையாளர்களாக வந்திருக்கிறவங்களுமே அர்ச்சனா அழுறதை பார்த்து அழுவுறாங்க. இந்த எமோஷ்னலான வீடியோ காட்சிகள் இணையத்தில் பயங்கரமாக வைரலாகிட்டு இருக்குது. ஸோ இனி இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.